Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்னு சில நாட்களாக பேசி வந்த நிலையில், வேலுமணியும் annamalaiயும் திருமண நிகழ்வில் ஆற தழுவி கொண்ட நிலையில், senkottaiyan போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் தராங்க, வேலுமணி போன்ற எடப்பாடி ஆதரவாளர்களே bjpயோட நெருங்குறாங்க, நயினார் நாகேந்திரன் வேலுமணி சந்திப்பு, இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில் எடப்பாடி தவிர்த்து அனைவருமே பாஜகவுடன் போகும் எல்லாமே அந்நியமாகிவிட்டார்கள் என்றுதான் பேசிக் கொண்டிருந்தோம். இந்த நிலையில் மீண்டும் வந்து எங்களை வேணான்னு சொன்னவங்களாம் எங்கள்கிட்ட தவம் கிடக்குறாங்கிற மாதிரி annamalai ஒரு வார்த்தையை சொல்ல, அதிமுக வரலாற்றில் கூட்டணிக்காக தவம் இருந்த வரலாறே கிடையாது அப்படின்னு அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் அதுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்க?
அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒரு புறத்துல இது எங்களுக்கானது அல்ல, நாங்கள் அப்படி ஒன்றும் யாருடைய வாயிலும் போய் காத்து கிடக்கவில்லை என்று ஒரு சுயமரியாதை உணர்வு கொண்டு பதிலை சொல்லி இருந்தாலும், இன்றைக்கு காலை பத்திரிகையாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது சுயமரியாதை உணர்வு என்பது கிஞ்சித்தும் இல்லாமல் அதிமுகவுக்கு தலைமை தாங்குகிற பொதுச் செயலாளராக இருக்கிற edappadi palanisamy எங்களையா சொன்னார்? இல்லையே, எங்களை அவர் நேரடியாக சொல்லவில்லையே என்று ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு annamalai. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரு? பாஜகவால் தான் நாங்கள் தோல்வி அடைந்தோம், பாஜகவால் தான் எங்களை மக்கள் புறக்கணித்தார்கள் என்று சொன்னவர்கள் இன்று வந்து தவம் கிடக்கிறார்கள் என்று சொல்கிறார். பாஜகவால் தான் தோல்வி அடைந்தோம் என்று கடந்த காலத்தில் சொன்னவர்கள் யார்? திமுக அப்படி சொன்னதா? பொது உடைமை இயக்கம் அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டதா? விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலே இருந்தார்களா? இவர்கள் யாரும் இல்லை. அவர்களோடு கூட்டணியில் இருந்து தோல்வியை நாங்கள் தழுவினோம், அவர்கள் கூட்டணியால் தான் எங்களை மக்கள் புறக்கணித்தார்கள் என்று சொன்னவர்கள் அதிமுகவினர் தான். அப்ப ஸ்ட்ரைட்டா அவர் அதிமுகவை நோக்கித்தான் தன்னுடைய விமர்சனத்தை வைக்கிறார் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கும் அரசியல் அறியாத மக்களுக்கும் தெரிந்த செய்தி. இது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். இப்போது edappadi palanisamy ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார். அதிமுக என்கிற ஒரு பேர் இயக்கத்தை நடத்துகிற தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த அதிகாரம் என்பது எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதை கடந்த காலத்தில் ஜெயலலிதாவிடமிருந்து கொஞ்சமாவது அவர் பாடமாக கற்றிருந்திருக்க வேண்டும். நீங்க சொன்னீங்கல்ல, அதிமுகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் எங்களெல்லாம் வந்து அப்படி சொல்ல முடியாது, நாங்க யாருடைய வாயிலையும் போய் தவம் கிடக்கலன்னு சொல்றாங்க. இது அதிமுகவினுடைய உணர்வு. ஏனென்று சொன்னா, கடந்த காலத்துல யாரோடும் கூட்டணிக்காக அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியதே கிடையாது. நாம் யதார்த்தமான உண்மைகளை பேசியாக வேண்டும். 2001ல வலியே சென்று பல கூட்டணிகளை உருவாக்கினார் கலைஞர். கலைஞர் மிகச்சிறந்த ஆட்சியை தந்தார். 96லிருந்து 2001 அது தமிழ்நாட்டினுடைய பொற்காலம் என்று வர்ணிக்கப்பட்ட ஆட்சி. அந்த ஆட்சி நிறைவு பெற்றதற்கு பிறகு ஒரு வலிமையான கூட்டணியை கலைஞரால் அமைக்க முடியவில்லை. மதிமுக தனித்து போட்டியிட்டது. இன்ன பிற கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணியில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் அதிமுகவோடு கூட்டு வைத்தார்கள். காங்கிரசோடு முரண்பட்டு வந்தவர் மூப்பனார். ஆனால் அன்றைக்கு மூப்பனாரையும் அம்மையார் ஜெயலலிதா கூட்டணியிலே வைத்திருந்தார். காங்கிரஸ் கட்சியையும் அம்மையார் ஜெயலலிதா கூட்டணியிலே வைத்திருந்தார்.
இல்ல, மூப்பனாருக்காக ஜெயலலிதா அம்மையார் காத்திருந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் 2001ல சொன்னாங்க. ஏன்னா ஜெயலலிதாவை எதிர்த்து தான் கட்சி தொடங்கினாரு தமாக.
அதெல்லாம் உண்மை இல்லை சார். அதெல்லாம்
அதனால திருப்பியும் ஜெயலலிதாட்ட போறதுக்கு அவர் தயங்குறாரு, யோசிக்கிறாருங்கிறப்ப ஜெயலலிதா அவர்களே விருப்பப்பட்டு இல்ல மூப்பனார் வரணும்னு இது பண்ணாங்கிற மாதிரி அந்த 2001 கூட்டணி எப்ப சொல்லுவாங்க.
இல்ல, அப்படியெல்லாம் எந்த சூழலும் இல்லை. மூப்பனார் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார். அம்மையார் ஜெயலலிதா அந்த நேரத்தில் கொடநாடு இல்லத்திலே இருந்தார். அவர் சென்னையிலே இல்லை. வந்ததற்கு பிறகு சந்திக்கலாம் என்று சொன்னார்கள். வந்ததற்கு பிறகு சந்தித்தார். மூப்பனார் தான் வழியே சென்று ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்தாரே தவிர ஜெயலலிதாவோடு வருவதற்கு முரண்பட்டு நின்றார் மூப்பனார். அவரை லாபி செய்து ஜெயலலிதா அழைத்தார் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. என்ன லாபி செய்தாலும் மூப்பனார் எந்த முடிவை எடுக்கிறாரோ அந்த முடிவிலே உறுதியாக இருக்கிற வல்லமை பெற்றிருந்த தலைவராக அன்றைக்கு இருந்தார். நடராஜன் எல்லோரோடும் பேச்சுவார்த்தை நடத்துவார். எனவே நடராஜனுடைய பேச்சுவார்த்தையால் தான் வந்தார் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. இதற்கு முன்பு கூட நடராஜன் பேச்சுவார்த்தை நடத்தினார். நாடாளுமன்ற பொது தேர்தலை பாஜக கூட்டணியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி சந்திக்கிற போது கூட நடராஜன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை கைகூடவில்லை. எனவே வழியே சென்று ஜெயலலிதா அழைத்தார், அதனால் தான் மூப்பனார் வந்தார் என்பது ஏற்புடையதல்ல. மூப்பனார் சென்று சந்தித்தார். இருவருக்குமான அரசியல் லாப நஷ்ட கணக்குகள் இருந்தன. மூப்பனார் வர வேண்டும் என்று ஒருபடி ஜெயலலிதா அம்மையார் இறங்கி வந்தார் என்பது வேறு. ஆனால் கடுமையாக எதிர் விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் கூட கலைஞரோடு அவர்கள் கூட்டணியில் இல்லை. மாறாக ஜெயலலிதா அம்மையாரோடு தான் கூட்டணிக்கு வந்து சேர்ந்தார்கள். மெகா கூட்டணியை அமைத்தார் அம்மையார் ஜெயலலிதா. படுதோல்வியை தழுவியது திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் கடந்த காலத்தினுடைய வரலாறு. ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சூழலில் ஜெயலலிதா அம்மையாரை தேடி சென்று போயஸ் இல்லத்தில் சந்தித்து கூட்டணி வைத்துக் கொண்டவர்கள் தான் அதிகம். அதன் பிறகு நாட்கள் கடந்தோடி விட்டன. 2014 தேர்தலை நீங்கள் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து தான் முதல் முதலில் ஒரு குரல் மோடியா லேடியா என்று ஒலித்தது. ஒட்டுமொத்த 40 தொகுதிக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து அதிமுக கூட்டணி இல்லாமல் களம் கண்டது. மகத்தான வெற்றியை அதிமுக பெற்றது. அதிமுக மகத்தான வெற்றியை பெற்றதற்கு பிறகு 2016 ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு முறை ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வருவது என்பது 2014 தான் நடந்தது.
2016க்கு முன்பு அப்படி தொடர்ச்சியாக ஒரு கட்சி இருமுறை வெற்றி பெறவில்லை. அந்த வெற்றி பெற்ற தேர்தலில் 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது. வேறு சின்னமே கிடையாது. கூட்டணியும் பெரிய அளவில் இல்ல. மக்கள் நல கூட்டணி தனியாக களம் கண்டார்கள்.
ஆமா,
கூட்டணியில் இருந்த சின்ன கட்சிகள் என்று சொல்லப்பட்ட கருணாஸ், அதே போல தனியரசு, தமிமுன் அன்சாரி இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கி கொண்டு அவர்களையும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைத்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றார். அப்போ கூட்டணி விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு சுயமரியாதை உணர்வோடு இருந்தார் என்று கூட சொல்லலாம். அல்லது ஆங்கிலத்துல அடமண்டா இருந்துச்சு அந்த லேடிம்பாங்க, அந்த மாதிரியும் நீங்க சொல்லலாம். அப்படியெல்லாம் இருந்த கட்சி அதிமுக. இதெல்லாம் அதிமுகவினுடைய தொண்டனுக்கு பெரிய பெருமை. உங்க யாருக்கிட்டையும் போய்
வாசனுக்கே ரெட்டலை சின்னத்துல நிக்க தானே சொன்னாங்க. வாசனையே அவரு அதுக்கெல்லாம் மறுத்துதான் மக்கள் நல கூட்டணி கடைசியா வந்து சேர்ந்தாரு அவரு.
ஆமா, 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 ஆமா. நிறைவா வந்து சேர்ந்து மதிமுகவினுடைய இடங்களை பகிர்ந்து கொண்டார் அவரு. அது ஒரு செய்தி. ஆனா அதிமுக தொண்டனுக்கு இதெல்லாம் ஒரு பிரைடு, இதெல்லாம் ஒரு பெருமை. எங்க கட்சி யாருக்கிட்டையும் போய் கூட்டணிக்காக நிக்காது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, edappadi palanisamy இன்னைக்கு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அதிமுக தொண்டர்களுடைய உணர்வுகளில் வேல் பாய்ச்சுகிற வேலையை செஞ்சிருக்கார். அவர்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் அவர்களுடைய சுயமரியாதைக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிற வேலையை இன்றைக்கு edappadi palanisamy செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கிறது. இப்போது அவருடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா முடியாதா என்பதுதான் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஏனென்று சொன்னா, தேர்தல் ஆணையம் முக்கியமான பிரச்சனையாக அதிமுகவினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனையை எடுக்குது. கட்சிக்குள்ள டிஸ்பியூட் வரும்போது தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டியது. அதை தான் சி.வி. சண்முகம் சொல்றாரு, சட்டப்படி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தேர்தல் ஆணையம் அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா தேர்தல் ஆணையம் நேரடியாக தலையிடுது. எல்லோருக்குமே தெரியும் தேர்தல் ஆணையம் யாருடைய பின்னணியில் இயங்குகிறது, யார் தேர்தல் ஆணையத்தை இப்படி நகர்த்துகிறார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கும் அது நன்கு தெரிந்திருக்கிற காரணத்தால் கட்சிக்காரர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கவில்லை என்றாலும் சரி, அவர்களுடைய சுயமரியாதை உணர்வு மதிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் சரி, ஆனால் நம்முடைய பொதுச் செயலாளர் பதவியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் இப்போது பாஜகவோடு அதிமுகவை கூட்டணியில் இணைத்து பாஜகவிடம் அதிமுகவை காவு கொடுக்கிற வேலையை செய்ய துணிந்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா இதுல ரெண்டு மாறுபட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இன்னைக்கு காலையில நத்தம் விஸ்வநாதனுடைய கருத்து வேறு மாதிரியாக இருக்கு, டி ஜெயக்குமாருடைய கருத்து வேறு மாதிரியாக இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக அப்படி ஒரு நிலை இல்லை, நாங்க யார் வாசல்லையும் போய் நிக்கலன்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வழிமொழிய வேண்டியதுதானே edappadi palanisamy?
ஆமா.
ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வழிமொழிய மாட்டேன்றாரு? edappadi palanisamy எப்பவுமே பிரச்சனையை அட்ரஸ் பண்ண மாட்டார் சார். பிரச்சனையை அட்ரஸ் பண்றவங்க KP முனுசாமியா இருப்பாங்க, அல்லது நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவரா இருப்பாரு, செல்லூர் ராஜுவா இருப்பாரு.
ஜெயக்குமார், செல்வராஜ்.
இப்படித்தான் ஜெயக்குமார், இப்படித்தான் வந்து பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணிட்டு போவாங்க. உதயகுமார் அப்பப்ப வந்து சர்ச்சையை கிளப்பிட்டு போவாரே தவிர, இந்த முறை உங்களுக்கு நேரடியா மைக் வந்துருச்சு இல்ல, உங்க கைக்கு வந்துருச்சு இல்ல மைக்கு. அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கணும்? அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு உணர்வுக்கு மதிப்பளித்தல்லவா நீங்கள் பேசியிருக்க வேண்டும். எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லையா, அம்மா காலத்துல இருந்து நாங்க அப்படித்தான் இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்களை தேடி வந்த கட்சிகள், எங்களால் வாழ்வு பெற்ற கட்சிகள் தான் ஏராளமே தவிர நாங்கள் யாரிடமும் போய் மண்டியிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சுயமரியாதை உணர்வோடு பேசி இருக்கணுமா இல்லையா சார்? நானு ஒரு பெரிய பட்டியலையே என்னால போட முடியும். அதிமுகவால் சட்டமன்ற கணக்கை துவங்கிய கட்சிகள் இங்கு ஏராளம். மதிமுக சட்டமன்ற கணக்கை அதிமுக கூட்டணியில் தான் துவங்கியது. அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சி
பாமக பாட்டாளி மக்கள் கட்சியும்
அதிமுக கூட்டணியில் தான் துவங்கியது. அதே போன்றுதான் மனிதநேய ஜனநாயக கட்சி தமீமுன் அன்சாரி அப்படித்தான் கணக்கை துவக்கினார்.
ஆமா,
கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு சட்டமன்ற கணக்கை அதிமுக கூட்டணி தான். இப்படி பல கட்சிகளுக்கு சட்டமன்றத்தில் நுழைவதற்கான வாயிலை திறந்து வைத்து அந்த கூட்டணியில் பலம் சேர்த்த கட்சி அதிமுக. இதெல்லாம் இன்னைக்கு edappadi palanisamy பேசணுமே, edappadi palanisamy இதெல்லாம் சொல்லியிருக்கணுமே. அப்படிலாம் நாங்க பல கட்சியை வாழ வச்சிருக்கோம், எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை என்றல்லவா பேசி இருக்க வேண்டும். மாறாக என்ன சொல்கிறார் அவர்?
இல்ல, பல கட்சிகளுக்கு தேர்தல் சின்னம் அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாக்கு விழுக்காடும் அதிமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் கிடைத்தது.
எங்களையா சொல்கிறார் என்று கேட்கிறார். ஆமாம், கடுமையாக அந்த கட்சி உழைத்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய பங்களிப்பு என்பது பெரிய அளவு. அதனாலதான் இன்னைக்கும் நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா, திமுக என்னதான் சரியாக கூட்டணி விவகாரத்தில் நடந்து கொண்டாலும், தவறாக அதிமுக கூட்டணி விவகாரத்தில் நடந்து கொண்டாலும், அதிமுகவினுடைய தலைவராக இருந்த, பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் கூட்டணி கட்சியில இருந்தவங்களுக்கு எப்பவுமே இருக்கும், எப்பவுமே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கூட்டணிக்குள்ள முரண்பாடுகள் வெளியில் தெரிந்தாலுமே கூட உள்ளுக்குள்ள அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை தேடி தருவதாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் உளப்பூர்வமாக செய்தார், ஜெயலலிதா அம்மையார் நமக்கு பெரிய அளவில் உதவி செய்தார் என்கிற அந்த உணர்வை எல்லோரும் எப்போதுமே வெளிப்படுத்துவார்கள். அதே உணர்வை அவரும் வெளிப்படுத்துவார். 2011ல தேமுதிக கூட்டணிக்கு வந்துருச்சு சார். கூட்டணிக்கு வந்தோன்னா மதிமுகவை அகாமடேட் பண்றதா வெளியேற்றுறதாங்கிறது வரும்போது ஒரு பெரிய கடிதத்தை எழுதி அனுப்பினார் ஜெயலலிதா. அன்பு சகோதரர் வைகோ அவர்களுக்கு என்றுதான். எனக்கு தெரிய அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு கடிதத்தை அந்த அம்மையார் யாருக்குமே எழுதியது கிடையாது. வைகோவுக்கு தான் அந்த கடிதத்தை எழுதி அனுப்பினார். அதே போல நீங்க இன்னைக்குமே அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருந்த பழைய ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னா, அந்த அம்மா எங்களுக்கு தேர்தலில் எவ்வளவு உதவி பண்ணுச்சு தெரியுமா, எங்களுக்கு வழியே இல்லாம இருந்த நேரத்துல அந்த அம்மா தான் வழிகாட்டுச்சுன்னு இன்றைக்கும் பலர் சொல்கிற அந்த குரலை நாம கேட்க முடியும். அப்படியெல்லாம் பல கட்சிகளை வாழ வைத்திருக்கிற இயக்கம் அதிமுக. அந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து கொண்டு பொறுப்பற்று சுயமரியாதை உணர்வு இல்லாமல் பேசுகிறார் edappadi palanisamy என்று சொன்னால், அவருடைய சுயலாப கணக்குக்காக தன்னுடைய கட்சியை காவு கொடுக்கிற வேலையை அவர் தொடங்கிவிட்டார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பாஜகவோடு கூட்டு வைப்பதில் பிரச்சனை இல்லை. நீங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு 2024ல சொன்னீங்க, மக்கள் நம்புனாங்களா? இல்ல. அதனால இங்க பிரச்சனை பாஜகவோடு நீங்க கூட்டு வைக்கிறீங்களா இல்லையான்றதுல. ஆனா உங்களுடைய தொண்டர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்காமல், உங்கள் தொண்டர்களுடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல, அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துறீங்கல்ல, என்ன கூட்டணி வச்சு என்ன சார் பயன் இருக்கு? கட்சிக்காரன் சோர்வடைஞ்சிருவானே, கட்சி கீழ்நிலையில கலகலத்து போயிடுமே, கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு உருவாகிடுமே. அதைத்தானே நீங்க முதல்ல சரி செய்யணும். நீங்க இமாலய கூட்டணி அமைச்சாலும் வேலை செய்ய போற பூத் ஏஜென்ட் அதிமுக காரன் தானே சார். பாஜக காரன் வந்து பூத் ஏஜென்டா உட்கார முடியாத.
ம்.
நீங்க தேர்தல் பணியாற்ற போபவர் அதிமுகவினர் தானே. எனவே அதிமுகவினுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்படுகிறார் edappadi palanisamy என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இப்ப இதுல எடப்பாடி தவிர்த்து மற்றவங்க எல்லாம் பாஜகவினராகவே மாறிட்டாங்கிற விமர்சனம் தான் இருந்தது. விமர்சனங்கிறத விட அவர்களே ஒப்புக்கொண்டாங்க. இதை வல்லம் பசீர் விமர்சனமா வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓபிஎஸ் பாஜக ஆதரவு நிலையில இருக்கிறாருன்னா ஆதரவு என்ன ஆதரவுனா பாஜக தானே என்று சொல்லக்கூடிய நிலையில தான் ஓபிஎஸ் இருக்காரு. டிடிவி தினகரன்லாம் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிற அளவுக்குலாம் ஏதோ ஸ்டேட்மெண்ட் விடுற மாதிரிலாம் பாக்குறோம். eps ஒருத்தர் தான் கட்சியை காப்பாத்திக்கணும்பா, தோத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய சுயநலத்துக்காண்டியாவது bjpயோட நான் விலகி நிற்கிறேன்ங்கிற மாதிரி காண்பித்துக் கொண்டிருந்தார். ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா அதிமுகவினுடைய இதர தலைவர்களை விட இல்ல இல்ல நாங்க bjp எல்லாம் அப்படி ஒண்ணும் விமர்சிச்சது இல்லையே, annamalai தம்பி எங்களை ஒன்றும் சொல்லலையேங்கிற மாதிரி அவர் போயிருக்காருன்னா அப்ப டோட்டலா டீல் முடிஞ்சா இல்ல அதிமுகவில் எந்த நாம் தமிழர் பாணி பிசிறு எதுவுமே இல்லாம இதாகிறாங்களா, கூட்டணிக்கு ஐக்கியமாகறாங்களாங்கிற கேள்வி வருது.
இல்ல, அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவருக்கு அமித்ஷாவோடு எந்த பிரச்சனையும் இல்லை, annamalai யோடு தான் பிரச்சனை. செல்லூர் ராஜு இதை பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொன்னார், எங்களுக்கு அமித்ஷாவோடு பிரச்சனை இல்லை, annamalai யோடு தான் பிரச்சனைன்னு சொன்னார். நீங்க அதிமுக கொள்கை முரண்பட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறல. பாஜக ஒரு பாசிச மனநிலையோடு இந்தியாவை ஆக்டோபஸ் கரம் கொண்டு ஒடுக்க நினைக்குது. அதனால நாங்க ஒரு ஜனநாயக பேரியக்கமா நாங்க வந்து சமூக நீதியின் பக்கம் நின்று ஒரு திராவிட இயக்கத்தினுடைய குரலா அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுறோம்னு சொல்லி வெளியேறல. என்ன சொல்லி வெளியேறினாங்கன்னா, எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களை கேவலப்படுத்துகிறார்னு 8 மாசத்துக்கு முன்னாடி பேசின செய்தியை 8 மாசத்துக்கு பிறகு எடுத்தாங்க. சரி, அந்த உணர்வு கூட 8 மாதத்துக்கு பின்பு வந்ததுன்னு நினைச்சுக்கலாம். annamalai யோட அவங்களுக்கு நேரடி டிஸ்பியூட். annamalai யினால் தான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு அதிமுக வந்து சேர்ந்தது. நீங்க சொல்றீங்கல்ல, edappadi palanisamy கட்சியை காப்பாத்துறதுக்காக வரல, அவரை காப்பாத்திக்கிறதுக்காக வந்தார். ஏன்னா கொங்கு மண்டலத்துல அவர் ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸ்ங்கிற அந்த ஒரு மாய தோற்றத்துல இருந்தார் அவரு. இப்ப இந்த இடத்துக்கு annamalai வந்து சேர்றார். அவரும் கொங்கு பகுதியை மையப்படுத்திய அரசியல் செய்யறாரு. கொங்குலயே ஒரு எமர்ஜிங் லீடரா வர்றாரு. குறிப்பா அந்த கொங்கு பகுதியில் அடர்த்தியாக இருக்கக்கூடிய சமூக மக்கள் edappadi palanisamy கிட்ட இருந்து கொஞ்சம் பேர் அப்படியே மெதுவா மைக்ரேட் ஆகுறாங்க. உள்ளுக்குள்ளேயே தெரியாம அது நடக்குது. annamalai யை நம்புறாங்க. 2 பேரும் ஒரே சமூகம்ங்கிற அந்த அரசியலுக்குள்ள வந்து நிக்கிறாங்க. இந்த குறுகிய மனநிலையில் தான் ஒரு அரசியல் எதிரியை annamalai அவர் பார்க்கிறாரே தவிர, கொள்கை முரண்பாடோ, தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு எதிராக பாஜக பேசுகிறது, அதற்கு எதிராக annamalai போன்றவர்கள் துணை நிற்கிறார்கள் என்கிற அந்த நிலைப்பாடோ கிடையாது. அப்ப கட்சியை காப்பாற்றணும்ன்றது அல்ல நோக்கம், தன்னுடைய இமேஜை தக்க வச்சுக்கணும். கொங்குல அரசியல்னு வந்துட்டா, அதிகார பீடம்னு வந்துட்டா அது edappadi palanisamy தான், வேற யாரும் அந்த பகுதியில இல்ல, அந்த இடத்துக்கு வரவும் முடியாது, அந்த இடத்துக்கு கனவு காணவும் முடியாது என்கிற அந்த இமேஜை அவர் தக்க வச்சுக்க நினைச்சாரு. அதற்காக அவர் அரும்பாடுபட்டார். இதுதான் கடந்த காலத்துல நடந்ததே தவிர, கட்சியை காப்பாத்தணுன்றதுக்காக அவர் வந்தாருன்றதெல்லாம் வெளியில் சொல்லப்பட்ட செய்தி. ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னா, எந்த இமேஜுக்கு ஆபத்து வந்துரும்னு சொல்லி கடந்த காலத்துல வெளியேறினாரோ இப்ப அந்த இமேஜே இல்லாம போயிருமோங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. நாளைக்கு தேர்தல் ஆணையம் இதை வந்து ஒரு கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்தணுங்கிற ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிற ஓ பன்னீர்செல்வத்துடைய குரல் இன்னைக்கு என்னவா இருக்கு? தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படணும், தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எம்ஜிஆர் காலத்து விதி. அது பைலா அதுதான் சொல்லுது. ஆஸ் பர் the பைலா நீங்க வாங்கன்னு தானே சொல்றாரு. இதையே தேர்தல் ஆணையம் நாளைக்கு சொல்லிடுச்சுன்னா தொண்டர்கள் edappadi palanisamy ஏத்துக்க முடியாம போயிட்டாங்க. பல கோடி செலவு செஞ்சு ஒரு பொதுக்குழு கேன்சல் ஆச்சு. திரும்ப அதை விட கூடுதலாக பல கோடி செலவு செய்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர்னு அறிவிச்சாச்சு. இப்ப பொதுச் செயலாளர்னு தொடர்றோம். பாஜக கூட்டணிக்குள்ள போகாமல் போய்விட்டால் பாஜக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நம்மை ஏதாவது செய்யும், நம்முடைய பதவிக்கு ஒரு ஆபத்து வந்துவிடும் என்று edappadi palanisamy உணர்கிறார். அதனால்தான் edappadi palanisamy இப்ப தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் என்றுதான் இதை பார்க்க வேண்டும்.
இல்லைன்னா senkottaiyanோ வேலுமணியோ அடுத்த சாய்ஸ் bjpக்கு இருக்கு, அப்படிதானே?
100 விழுக்காடு இருக்கு சார். அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே கொங்கு பகுதியில senkottaiyan இதுவரை ஒரு மயான அமைதியில இருந்தாரு. நியாயமா கூவத்தூர்ல நடந்த அந்த பேரத்துல செங்கோட்டையனுக்கு தான் ஆதரவாக இருந்தார் சசிகலா. செங்கோட்டையனைத்தான் அழைத்து பேசினார் சசிகலா. இடையில ஒரு சின்ன சரிவு தளவாய் சுந்தரத்தின் மூலமாக ஏற்பட்டது. தளவாய் சுந்தரம் தான் கேட்டு பார்க்கலாமா பழனிசாமியை, அவரும் சீனியர் தாமான்னு கேட்கிறாரு. அதுக்குதான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இவர் அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணாரு. அதெல்லாம் ஒரு தனி கதைன்னு வச்சுக்கோமே. ஆனா அதன் பிறகு கூட அவருக்கு ஒரு பெரிய போர்ட்போலியோவோ கட்சியில ஒரு பெரிய அங்கீகாரமோ senkottaiyan கொடுக்கல. சிஎம்மா இருக்கீங்களான்னு கூப்பிட்டு கேட்டது யார? செங்கோட்டையனை. ஆனா அவர் இருக்கிறேன்னு சொல்லி அடுத்த ஓராவது மணி நேரத்துல களம் வந்து வேறு மாதிரியாக மாறுது. அப்போ அந்த சீனியருங்கிற பிரையாரிட்டியாவது edappadi palanisamy அவருக்கு கொடுத்தாரா? கொடுக்கல. ஆனா அதுக்கு எதிர்வினை ஆற்றினாரா? எதிர்வினை ஆற்றவே இல்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவே தொடர்ந்தா. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆட்சி காலத்துல மணிகண்டன் துவங்கி எல்லா அமைச்சர்களும் ஏதாவது ஒரு சர்ச்சைக்குள் சிக்குவாங்க, பத்திரிகையாளர் இடத்துல மாட்டிக்குவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஆளாவாங்க.
ஆமா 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 ஆமா.
பிரச்சனைக்கு ஆளாகாத ஒரு மனிதராக அன்றைக்கு இருந்தவர் senkottaiyan ஒருவர் மட்டும்தான். இல்லைன்னா தினந்தோறும் அமைச்சர்கள்ட்ட ஒரு பிரச்சனை, செருப்பை கழட்டிட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி போடுவாரு திண்டுக்கல் சீனிவாசன். அது ஊடகங்கள்ல வந்து செய்தியாகி போயிடும். இதை RB Udhayakumar எதையாவது பேசிடுவாரு, அது செய்தியாகி போயிடும். இவர் சர்ச்சைகளுக்குள்ள சிக்காமலே இருந்தார். இப்ப எதிர்கட்சி ஆயிடுச்சு. எதிர்கட்சியாகி 3 ஆண்டு காலம் அவர் எதுவுமே செய்யல, அமைதியாகவே இருந்தார். இப்ப திடீர்னு வர்றாரு. ஏன் வர்றாரு? இப்ப திடீர்னு தான் ஜெயலலிதாவை மறந்துட்டாங்க சார். கிட்டத்தட்ட 8 வருஷமா ஜெயலலிதா படம் ஸ்டாம்ப் சைஸுக்கு போயிடுச்சு சார் அதிமுக போஸ்டர்ல. எம்ஜிஆர் படமும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படமும் தேடி கண்டுபிடிக்கிற இடத்துக்கு மூலையில போயிடுச்சு. ஸ்டாம்ப் சைஸுக்கு போயிடுச்சு ஜெயலலிதா படம். edappadi palanisamy படம் தான் ஏன் அப்பெல்லாம் அம்மாவை புறக்கணிக்கிறாங்கன்னு தெரியலையா செங்கோட்டையனுக்கு?
senkottaiyan எனக்கு அப்ப தெரிஞ்சிருக்கணும்ல, அப்ப கேட்டிருக்கணும்ல. அதன் பிறகு நடந்த நிர்வாகிகள் கூட்டம் எத்தனை கூட்டம் இருக்கு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்கு, அப்ப கேட்டிருக்கணும்ல, ஏயா edappadi palanisamy உன் படத்தை பெருசா போட்டு அம்மா படத்தை சின்னதா போடுறிய, இதெல்லாம் நியாயமா? கட்சியிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க, பொதுச் செயலாளர் தலைப்பு கையெழுத்திட்டு, என் படத்தை சின்னதா போடுங்க, இல்லைன்னா என் படத்தை போடாதீங்க, இப்ப இவர் அம்மா படத்தை போடுங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. அப்பெல்லாம் சொல்லாம திடீரென வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் அம்மா தான், இதுல வந்து அம்மா படமே இல்ல, அம்மா படம் இல்லாம போட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு நொண்டி சாக்கு. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா அடுத்த கட்டத்துக்கு பாஜக அதனால நான் அண்ணன் senkottaiyan ஈல்ட் ஆயிட்டாருன்னு சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு காய் நகரத்தில் அதற்கு பின்னால் இருக்கிறது. அதற்கு ஒரு துருப்பு சீட்டாக யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்துவார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தலையா? சசிகலா அம்மையாருக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தல? இன்னைக்கு அதே ஓ பன்னீர்செல்வமும் அதே டிடிவி தினகரனும் ஒன்னா போய் நிக்கிற காட்சிகளை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம பார்க்கிறோம். ஏயா உங்க சின்னம்மா வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தர்ம யுத்தம் நடத்தின அந்த ஆளோட போய் நீங்க சேர்ந்துட்டீங்க. நீங்க பார்த்து முதலமைச்சரா போட்டீங்க ஒரு ஆளை, அந்த ஆளை ஏத்தி இன்னைக்கு நீங்க அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் பாஜக கூட்டணியில போய் சேர்ந்திருக்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய நகைமுரண் பாருங்க. எனவே பாஜக எதை வேண்டுமானாலும் செய்ய துணியும் என்பது உங்களையும் என்னையும் விட எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு edappadi palanisamy தயாராகிவிட்டார்.
அதிமுகவினுடைய தலைமை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜக குறித்து என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், பாஜகவினுடைய டெல்லி தலைமை எடப்பாடியையும் ADMK எப்படி பார்க்குது, தமிழ்நாட்டு தலைமை எப்படி பார்க்குது, இதை இவங்க எப்படி டீல் பண்றாங்க, உணர்ச்சி வசப்பட்டு உண்மையாக எதிர்கொள்பவர்கள் யார், காரியம் சாதிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப நாசுக்கா பேசுபவர்கள் யார், இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அதிமுகவின் வரலாறை புரிந்தவராக, அதிமுகவின் கூட்டணி வியூகங்களை இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக கவனித்தவர் என்ற அடிப்படையிலும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் இந்த விஷயத்தை மக்களுக்கு எடுத்து வச்சு நன்றி.
நன்றி.